கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, நான் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு கிடைத்த வெளிச்சத்துல அவருடைய கட்டளைகளும் கற்பனையும் நான் கை கொள்றேன், ஆனாலும் என் வாழ்க்கையில நிறைய துன்பங்கள், நிறைய இழப்புகள், என்னால தாங்க முடியாத சோகத்துல இருக்கிறேன். தன்னுடைய பிள்ளைகளை இழக்க கொடுத்து, கணவனை இழக்க கொடுத்து, மனைவி இழக்க கொடுத்து, தான் சம்பாதித்த எல்லாத்தையும் இழந்து, வரக்கூடாத நோயெல்லாம் வந்து என் வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரி நோய் வந்தது, நான் என்ன பாவம் பண்ணேன், நான் யாருக்காக நான் என்ன குறை செஞ்சேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யலையே அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே நிறைய நேரம் நம்ம புலங்குனது உண்டு. நிறைய பேர் தேவனிடத்துல கேள்வியும் கேட்பாங்க, ஏன் கடவுளே எனக்கு இந்த பிரச்சனை, என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லி நொந்தவர்களும் உண்டு. சில பேர் தேவனை மறுதளித்து, கடவுள் இல்லை, எனக்கு இந்த நோயை கொடுத்த தெய்வம் ஒரு தெய்வமே இல்லை அப்படின்னு சொல்லி மறுதளித்து போனவர்களும் உண்டு. கடவுள் சொல்றாரு இல்லையா, நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாக்கிறாராம், கண்ணின் கருவிழிக்குள்ள வைத்திருக்கிறாராம், அவர் உள்ளங்கையில வரைந்திருக்கிறாராம். அப்படிப்பட்ட தேவன் வந்து நம்மளை கைவிடுகிறவர்கள் அல்லங்க. யோபோட வாழ்க்கையில பார்க்கிறோம், யோபு வந்து எல்லாத்தையும் இழக்க கொடுத்தார். ஒரே நாள்ல பிள்ளைகள் போறாங்க, சொத்து சுகம் எல்லாமே போயிடுச்சு, உடம்புல பருக்களோடு உட்கார்ந்துட்டு இருக்கார். அவங்க நண்பர்கள்லாம் வந்து பார்க்கிறாங்க. வந்து பார்க்கும்போது ஒரு வசனம் சொல்றாங்க, அது யோபு ரெண்டு பதிமூணுல இருக்கு. அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். யோபோட துக்கம் வந்து மகா கொடிய. அவர் மனைவி கூட என்ன பண்றாரு, இவ்வளவு நாள் நீங்க உத்தமத்துல தானே இருந்தீங்க, அந்த உத்தமத்தை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க, தேவனுக்கு பிரியமா தானே வாழ்ந்தீங்க, நீங்க எந்த பாவமும் செய்யலையே, உங்க உதட்டுல எந்த பாவமே கிடையாது, உங்க பிள்ளைகளுக்காக நீங்க வந்து ஜெபம் பண்ணீங்களே, உங்க பிள்ளைகள் தப்பு பண்ணியிருப்பாங்களோன்னு நினைச்சு அவங்களுக்காக நீங்க வந்து சர்வாங்க தகன பலிகள்லாம் செலுத்துறீங்களே, இப்படி இருந்தும் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா நீங்க பேசாம செத்து போயிருங்க. தன் கூட இருக்கிற மனைவியே அப்படி சொல்றாங்க. இவ்வளோ கஷ்டத்திலையும் இவ்வளோ பாடுகளிலும் யோபு தன் வாயில பாவம் செய்யலைன்னு சொல்லி வசனம் போட்டு, அப்ப ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த கஷ்டம், தேவன் ஏன் இதெல்லாம் வந்து அனுமதிக்கிறார்? நம்ம யோபுவோட வாழ்க்கையில பார்க்கிறோம், கடவுள் வந்து சாத்தானுக்கு முன்னாடி சவால் விடுறார். யோபுவை பார்த்து, பாத்தியா என் பையன் யோபுவை நீ பாத்தியா, அவன் மேல கண் வச்சியா, எவ்வளவு உத்தமமா இருக்கான் பார். இந்த உலக பிரகாரமான பெற்றோர் என்ன பண்ணுவோம், நம்ம பிள்ளையை பத்தி காலர் தூக்கி விட்டு, என் பிள்ளையை பாத்தியா, அவன் எப்படி படிக்கிறான் பார், எவ்வளவு உண்மையா இருக்கான் பார், எப்படி ஊழியம் செய்யறான் பார் அப்படின்னு நம்ம ஒரு பெருமையோட சொல்லுவோம்ல, அந்த பெருமையோட கடவுள் சொல்றாரு யோபுவை பார்த்து, என் பிள்ளையை பார்த்தியா, என் ஊழியக்காரர் மேல கண் வைத்தாயோ அப்படின்னு சொல்லி கடவுள் பெருமைப்படுற அளவுக்கு யோபு வாழ்ந்து கொண்டிருக்கார். பழைய ஏற்பாடு காலத்துல என் கண்களோட உடன்படிக்கை பண்ணி கொண்டேன்னு சொல்றாரு. இல்ல, ஒரு பொண்ணை வந்து நிச்சயம் பார்க்க மாட்டேன். புதிய ஏற்பாடுல கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளையை அவர் பழைய ஏற்பாடுல செய்த ஒரு மனுஷன், அவ்வளோ பரிசுத்தமான ஒரு மனுஷன் அவர். என் பிள்ளையை பாரு, நீ முடிஞ்சா தொட்டு பாரு. யோபு அப்படிதான் வாழ்ந்து காமிக்கிறார். இல்ல, அவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அவர் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட அவர் என்ன பண்ண, கடவுள் அது சபிக்கல. நம்மளையும் தேவன் அப்படிதான் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில போனாலும் என் பிள்ளை என்னை மறுதளிக்க மாட்டான், ஏன்னா அவனுக்கு நான் வசனம் கொடுத்துருக்கிறேன், வேதம் கொடுத்துருக்கிறேன், திராணிக்கு மேல அவனுக்கு நான் சோதிக்க மாட்டேன்னு அவனுக்கு தெரியும். அதனால அவன் என்னை மறுதளிக்க மாட்டான்னு சொல்லி நம்ம மேல ஒருவேளை சாத்தானுக்கு முன்னாடி கடவுள் பெருமையா சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா நம்ம கிட்ட ஒரு குறை, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு குறை இருக்கலாம். யோபு இவ்வளோ உத்தமமா இருந்தாலும் அவன் மனசுல வந்து என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நான் கரெக்டு கடவுளே, நான் உண்மையா தானே இருந்தேன், என்னை ஏன் நீங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் அலோவ் பண்ணீங்கன்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு குறை இருந்து கொண்டே இருக்குது. அதனாலதான் வந்து கடைசியில நீங்க பார்க்கும்போது நான் எதுவும் பேச மாட்டேன் கடவுளே, நான் என் வாயை பொத்திக்கிறேன்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் கடவுள் இறங்கி யோபுவோட முன்னிலைமையை பார்க்கலாம், பின்னிலைமையை ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் மேபி நம்ம வந்து வெளிப்புறமா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம், எல்லாமே தேவனுக்கு பிரியமாய் நம்ம இருக்கலாம். ஆனா இருதயத்துல தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாவது இருக்கா, கடவுள் அதை வெளியே எடுக்கணும்னு நினைக்கிறார். தேவன் நம்மளை பார்த்து சொல்லுவார், இவ்வளவு உத்தமமா இருக்கிறப்பா, இன்னும் உனக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு உங்ககிட்ட, அதை நான் நீக்கி போடுறேன், என்னை அலோவ் பண்ணு அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த பிரச்சனைக்குள்ள இந்த பாடுகளுக்குள்ள நம்ம அனுமதிக்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம கடவுள்கிட்ட கேட்போம், கடவுளே நான் உமக்கு பிரியமில்லாத காரியம் என் வாழ்க்கையில என்ன இருக்கு கடவுளே, அதை காண்பீங்க. இந்த பாடுகள் மத்தியில அதை நான் தெரிஞ்சுக்கொள்ள எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் கண்டிப்பா அதை காமிப்பார். அதை விட்டு நம்ம வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கடவுள் நம்மளுடைய முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்து கொடுப்பார். சில நேரம் வந்து கடவுள் நம்மளை அனுமதிக்கிற ரீசன் என்னன்னா, இந்த உலகம் வந்து சபிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அதாவது நம்ம உண்மை மொத்தமா வாழும் நினைக்கிறோம், ஆனா கண்டிப்பா அப்படி வாழும்போது இந்த உலகம் நம்மளை வந்து பகைக்க தான் சரி. நீங்க பாத்தீங்கன்னா யோபுக்காக அவங்க துக்கம் கொண்டாட வந்த நண்பர்கள் கடைசியில அந்த ஏழு நாளுக்கு அப்புறம் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள பார்த்து என்ன பண்றாங்க, யோபுவை வந்து திட்டிகிட்டே இருக்காங்க. நீ தான் தப்பு பண்ண, நீ தான் தப்பு பண்ண, உன்னாலதான் இப்படி ஆச்சு. இல்ல அந்த முப்பத்தாறு கிட்டத்தட்ட யோபுவை பார்த்து கரிச்சு கொட்டுறான்.
அதிகாரம்.
இந்த உலகம் அப்படிதான். நாம தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது, தேவனுக்கு வைராகியமா இருக்கும்போது கண்டிப்பா இந்த உலகம் நம்ம அப்படிதான் பண்ணும். மனைவியே அப்படிதானே சொல்றாங்க. அதனால நம்ம கடவுளுக்கு பிரியமா இருக்கும்போது இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது தான் சொல்றார். நீங்க வந்து ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரத்துல நீங்க வாசிங்கன்னா பன்னெண்டாவது வசனம், அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். நம்ம தேவனுக்கு பிரியமாய் தான் வாழ்றோம். அதனால இந்த உலகம் சபிக்கப்பட்ட உலகமா இருக்கு. கண்டிப்பா நம்மளை வந்து இந்த மனுஷர்கள் அப்படியே பொறாமையில தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. யோபுவை போல நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது கூட நம்மளை யாருமே வந்து தேற்ற மாட்டாங்க. ஆனா கடவுள் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார். சாத்தான்கிட்ட சொல்றாருல, யோபு மேல கண்ணோக்கினாயோ அப்படின்னா என்னன்னா, கடவுள் யோபுவை பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்மளையும் இன்னைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் காலம் தாங்க. இந்த வனாந்தரமான வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் காலம்தான். கடவுள் ஏற்ற நேரத்துல நம்மளை பலப்படுத்தி சுகப்படுத்தி நம்மளை தூக்க வல்லவராக இருக்கிறார். அதனால நம்ம எதை பிடித்தும் கவலைப்படாம யோபுவை போல பொறுமையோடு இருந்து நம்ம இருதயத்தை தேவனுக்கு திறந்து கொடுத்து, கடவுளே உமக்கு பிரியமில்லாத காரியம் என்ன இருக்கு கடவுளே, அதை நீக்கி போடுங்கன்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் வந்து நம்முடைய நம் பழைய பாவ வாழ்க்கையை நீக்கி போட்டு தேவனுக்கு பிரியமான ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்ல போயிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், நம்மளை வச்சு தேவன் ஒரு பெரிய சாட்சியை எழுப்புவார். யோபு அன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் போனாலும் மறுபடியும் வெளியே வந்தனால தான் இன்றைக்கி நம்ம யோபுவை பற்றி நம்ம படிச்சு கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம பாடுகள் மத்தியில், பிரச்சனைகள் மத்தியில் போயிட்டு வரும்போது நம்ம சாட்சி சொல்லலாம், நான் தேவனுக்காக நான் வைராக்கியமாக நின்னேன், தேவன் என்னை தூக்கி எடுத்தார் அப்படின்னு நம்ம மற்றவங்களுக்கு சாட்சி சொல்லும்போது பல கூட்டம் மக்களை வந்து நம்ம விசுவாசத்துக்குள்ள நடத்த முடியும். அதற்காக கூட நம்ம இந்த பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில் போகலாம். அதனால் நம்ம எதை குறித்தும் கவலைப்படாமல் தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார். என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது தேவனுக்கு பிரியமாய் தான் நடக்கும். அவருடைய சித்தம் இல்லாமல் என் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம தேவனுக்கு பயந்து அவருடைய பிள்ளையாய் அனுதினமும் நம்ம வாழும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் தேவன் பார்த்துக்கொள்வார். அதனால எதை குறித்தும் கவலைப்படாம நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்த்து நம்ம விசுவாச ஓட்டத்துல நம்ம வந்து பலத்தோடு ஓடுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.